நண்பர்களே, Mumbai Iindians அணிக்கும் கிங்ஸ் லெவன் பஞ்சாப் அணிக்கும் இடையே நடந்த போட்டி வந்து மும்பை ரசிகர்களுக்கு வந்து ரொம்ப அதிர்ச்சியான ஒரு போட்டி தான். ஏன்னா வந்து போட்டி ஸ்டார்ட் ஆகும்போது அதிர்ச்சி ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஏன் அப்படின்னா ஹிட்மேன் Rohit Sharma வந்து அணியில் இல்லை. ஏற்கனவே வந்து ப்ராக்டிஸ் பண்ணும்போது வந்து காலில் வந்து காயம், தசை பிடிப்பு இந்த மாதிரி பிரச்சனையினால பார்த்தீங்கன்னா ரோஹித் வந்து ப்ராக்டிஸே பண்ணலை அப்படிங்கிற ஒரு செய்தி வெளிவந்திருக்கு. அதனால் பார்த்தீங்க அப்படின்னா ரோஹித்துக்கு வந்து ஓய்வு கொடுத்துருக்காங்களாம். மற்றபடி வந்து பயப்படுற மாதிரி எதுவும் கிடையாது அப்படின்னு மும்பை நிர்வாகம் வந்து சொல்லியிருக்காங்க. அதேமாதிரி வந்து கேப்டன் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா யுவராஜ் அணியில் இருந்திருந்தார் அப்படின்னா அவருக்கு வந்து கேப்டன் பதவி வந்திருக்கலாம். ஆனால் யுவராஜ் இல்லாத காரணத்தினால வந்து பொலார்டு வந்து கேப்டனாக வந்து நியமிச்சிருக்காங்க. பொலார்டும் வந்து பல வருஷமாக மும்பையில் இருக்கார், அனுபவம் வாய்ந்த ஒரு வீரர் தான். டாஸ் போடும்போது வந்து ரோஹித்துக்கு வந்து என்ன ஆச்சு அப்படின்னு வந்து கேள்வி எழுப்பியிருக்காங்க. ரோஹித் வந்து நல்லா இருக்காரு, ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைக்காக தான் வந்து ரோஹித்துக்கு வந்து ஓய்வு கொடுக்கணுங்கிற காரணத்துக்காக தான் ரோஹித்தை வந்து ஆடக்கூடிய லெவலில் வந்து சேர்க்கல. மற்றபடி வந்து ரோஹித் வந்து முழு உடல் தகுதியோடு இருக்காரு அப்படின்னு பொலார்டு வந்து சொல்லியிருக்காரு. அதே நேரம் வந்து ரோஹித் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு இளம் வீரருக்கு தன்னோட இடத்தை வந்து விட்டு கொடுத்துருக்காரு, வாய்ப்பு கொடுத்துருக்காரு அப்படின்னு வந்து சொல்லணும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொதுவாக வந்து ஓப்பனிங் அப்படின்னு பார்க்கும்பொழுது அணியில் பார்த்தீங்க அப்படின்னா ரோஹித் இல்லை. அப்படி இல்லாத பட்சம் வந்து சூரியகுமார் யாதவையும் டிகாக்கையும் வந்து ஓப்பனிங் இறக்கி விட்டுட்டு மிடில் ஆர்டரில் பார்த்தீங்க அப்படின்னா ஆதித்யா டாரே இருக்காரு, அடுத்து பார்த்தீங்கன்னா யுவி இருக்காரு. இவங்க ரெண்டு பேரில் யாராச்சும் ஒருத்தர் ஒரு வீரரை வந்து அணிக்குள்ள வந்து கொண்டு வந்திருக்கலாம். ஆனால் Rohit Sharma பார்த்தீங்க அப்படின்னா Siddhesh Lad அப்படிங்கிற ஒரு ஒரு வீரருக்கு வந்து வாய்ப்பு கொடுத்துருக்காரு. இவர் வந்து அஞ்சு வருஷமாக ஐபிஎல் போட்டியில் வந்து விளையாடணும் விளையாடணும்னு வந்து காத்திருக்காரு. ஆனால் வாய்ப்பே கிடைக்கல. இது வரைக்கும் ஒரு ஐபிஎல் போட்டியில் கூட இவர் வந்து விளையாண்டது கிடையாது. அப்போ சித்தேஷ் லாடை வந்து செலக்ட் பண்ணலாம், அவருக்கு வந்து வாய்ப்பு கொடுக்கலாம் அப்படிங்கிற ஐடியா வந்து ரோஹித் தான் வந்து கொடுத்தாராம். ஸோ அவர் வந்து வளர்ந்து வரக்கூடிய இளம் வீரர், ஐபிஎல் வந்து அவர் வந்து நல்லா பயன்படுத்திக்கிட்டோம். அவருக்கு வந்து இருபத்தி ஆறு வயசு ஆகுது, இன்னும் வாய்ப்பு கிடைக்கல அப்படின்னா கண்டிப்பாக அவருடைய எதிர்காலம் வந்து பாதிக்கப்படும் அப்படிங்கிற காரணத்தினால சித்தேஷ் லாடை வந்து களமிறக்குங்க அப்படின்னு ரோஹித் வந்து சொல்லியிருக்காராம். அதேமாதிரி இவர் வந்து மிடில் ஆர்டர் பேட்ஸ்மேன் இருந்தாலும் ஓப்பனிங்கில் வந்து என்னுடைய இடத்துல வந்து களமிறக்கி விடுங்க, அவர் எப்படி வந்து பர்ஃபார்ம் பண்ணுறாருன்னு பார்ப்போம் அப்படின்னு ஐடியா வந்து Rohit Sharma வந்து கொடுத்துருக்காரு. அவருடைய இடத்தை வந்து ஒரு இளம் வீரருக்காக வந்து ரோஹித் வந்து கொடுத்துருக்காரு. ஸோ Siddhesh Lad வந்து எந்த அளவுக்கு அசத்துறாரு அப்படிங்கிறத நம்ம வந்து பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த ஒரு விஷயத்தால பார்த்தீங்க அப்படின்னா ரோஹித் ரசிகர்கள்லாம் மிகுந்த ஒரு உற்சாகத்தில் வந்து இருக்காங்க. ஏன்னா வந்து தோனி தான் பொதுவாக இந்த மாதிரி பண்ணுவார், வீரர்களுடைய இடத்தை வந்து மாற்றி விடுவார், மாற்றி யோசிச்சு பார்த்து வீரர்களுக்கான இடத்தை வந்து செலக்ட் பண்ணுவார். அந்த மாதிரி வந்து ரோஹித்தும் வந்து இளம் வீரரை ஊக்குவிச்சு ஒரு நல்ல விஷயம் வந்து பண்ணியிருக்காரு அப்படின்னு ரோஹித் ரசிகர்கள்லாம் வந்து உற்சாகத்தில் இருக்காங்க. இது போன்ற இன்னும் பல ஸ்போர்ட்ஸ் செய்திகளை தெரிஞ்சுக்க ரெட் கலர் பாக்ஸாக கிளிக் பண்ணி நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பலை கிளிக் பண்ணி எங்களுடைய அப்டேட் செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கோங்க. நன்றி.